இளநீல இருந்து வந்த தண்ணி ரத்தமாக மாறி அந்த ரத்த மண்ணை வீட்டுக்கு அள்ளி கொண்டு வந்து சகல சௌபாக்கியங்களும் பெறும் கற்குவேல் ஐயனாரின் கள்ளர் வெட்டு நிகழ்வை தான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அது என்னங்க, இளநீரிலிருந்து வர்ற தண்ணீர் ரத்தமாக மாறுது. அதாவது கள்ளர் வெட்டுங்கிறது களவாணிகள் இருக்காங்கல்ல, களவு செய்வாங்கல்ல, அவங்கள வதம் செய்கிற ஒரு ஆகச்சிறந்த திருவிழா, பெருவிழா. கற்குவேல் ஐயனாரு அந்த சமஸ்தானங்களின் அரசன். அந்த தூத்துக்குடி, அந்த திருச்செந்தூர், அந்த சமஸ்தானங்களுக்கு அந்த சமஸ்தானங்களை கட்டி அரசாளும் அரசன் யாரு? கற்குவேல் ஐயனார். பேரழகன், கட்டழகன், ஆணழகன். அதாவது யானையையும் குதிரையையும் வாகனமாக கொண்டு ஆனையில பவனி வரும் பட்டத்து அரசன் கற்குவேல் ஐயனார். அதாவதுங்க, இதுல ஏன் அவரை சமஸ்தானங்களின் அரசன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க எல்லாரும் ஒரு தடவை அந்த ஐயாவை போய் அந்த நேர்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உள் மனசு சொல்லும், நம்மளுடைய உடல் சொல்லும், நம்மளுடைய உயிர் சொல்லும் அவருடைய சக்தி எப்பேற்பட்ட சக்தி அப்படிங்கிறது. அதாவதுங்க, அந்த எல்லையில நிறைய சுவாரஸ்யங்கள் நிறைய இருக்கு. எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கு. என்னென்ன தெய்வங்கள்? பலவேசக்காரன்ல இருந்து புலமாடன், புலமாடத்திலிருந்து சுடலமாடன், அந்த பக்கம் சின்னத்தம்பி, அதே மாதிரி எண்ணற்ற தெய்வங்களை அந்த இடத்துல தளவாய் மாடன்ல இருந்து எண்ணற்ற தெய்வங்கள்ங்க. அந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து சமஸ்தானங்கள்ல அங்க இடம்பெற்று எல்லா மக்களையும் அந்தந்த கும்பு மக்களை காத்து வருது. அதான் அந்த எல்லை கற்குவேலையனாரோட எல்லை. சரி, இது எல்லாத்துக்குமே தெரியும். நான் அறிஞ்சதை ஒரு சில விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நீதிக்கு நிற்கிறவருங்க, நீதிக்கும் சத்தியத்துக்கும் நிற்கிறவர், எளிமையான மக்கள் பின்னாடி மக்கள் பக்கம் நிற்கிறவர். அந்த காலத்துல களவு போகும் பார்த்தீங்களா, களவை தொழிலா வச்சிருக்கோம். அந்த களவுக்கு காவலா நிற்கிறவர் கற்குவேல் ஐயனார். தன்னுடைய வீட்டு பெண்களுக்கு, தன் உடன் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு காவலனா பாதுகாவலனா நிற்கிறவர் கற்குவேல் ஐயனார். அந்த எல்லையில எல்லா மக்களுக்கும் சரியான ஒரு சகல வசதிகளை அள்ளி கொடுத்து பாதுகாப்பா சந்தோஷமா அவங்கள வாழ வைக்கிறதுக்கு வழிகாட்டியா இருக்கிறவர் கற்குவேல் ஐயனார். சரிங்க, கற்குவேல் ஐயனார்ல அதி அந்த எல்லையில அதிசயங்கள் நிறைய இருக்கு. நான் கண்ட அதிசயத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன்.
குலசாமி கோவிலில் போய் மண் எடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த கற்குவேல் ஐயனார் அந்த குலதெய்வ எல்லையில போய் மண்ணு தான் எடுக்கணும். காரணம், அந்த மண்ணு நம்ம வாழ்க்கையை பொண்ணா மாத்தி கொடுக்கும். சரிங்க, எப்படி மண் எடுக்கிறாங்க? அந்த காலத்துல கற்குவேல் ஐயனார் அந்த எல்லையில அந்த சமஸ்தானத்துல நிறைய களவு போய்கிட்டே இருக்கு. அந்த களவுனால மக்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க. அப்ப அந்த ஐயாட்ட வந்து முறையிடுறாங்க, ஐயா அனுதினமும் களவு களவு போகுது, தூங்க முடியல, நிம்மதி இல்லை, நிறைய பிரச்சனைகள் வருது, ஒரு பக்கம் உயிர் பலி ஆகுது ஐயா அப்படின்னு அந்த கற்குவேல் ஐயனார்கிட்ட முறையிடும் போது அவர் என்ன பண்றாரு, பவனி வர்றார். பவனி வரும்போது தெரியுது எங்கெங்க எப்படி எப்படி களவு நடக்குது அப்படின்னு. அப்ப அந்த களவு நடக்குது அப்படின்னா அந்த களவு நடக்கிறதுக்கு அந்த இடத்துல அந்த களவு பிரிந்த எல்லாரையும், எல்லா களவாணிகள் அவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் தன்னுடைய அண்ணன் தம்பி துணையோட அந்த இடத்துல அந்த களவா அந்த அந்த களவு செய்த அனைவரும் அந்த இடத்துல தண்டிக்கப்படுறாங்க. அவர்களுடைய தலை சீவப்படுகிறது. அந்த தலை சீவப்பட்டு அவர்களின் ரத்தம் படிந்த அந்த எல்லை இரத்த பூமியாக மாறுகிறது, சிவந்த மண்ணாக மாறுகிறது. இதுல இந்த நிகழ்வை வருட வருடம் கள்ளர் வெட்டு நிகழ்வா அங்க எல்லா மக்களும் சேர்ந்து வணங்கி வர்றாங்க. சரிங்க, அந்த கள்ளர் வெட்டு நிகழ்வுல என்ன அற்புதம் தெரியுமா? அந்த கள்ளர் வெட்டு நிகழ்வை அந்த கள்ளனை, அதாவது அந்த அந்த களவு செய்தவர்களை அந்த இடத்துல அந்த இடத்துல வெற்றது, அந்த இடத்துல பலி பலி வாங்குறது அவருடைய அந்த உடன் தெய்வங்களாக இருக்க அந்த வன்னிய ராஜா. அதாவது அந்த இடத்துல நிகழ்வு என்ன அப்படின்னா, அங்க அவருடைய அந்த கற்குவேல் ஐயனாரோட உத்தரவு கிடைச்சதுக்கு அப்புறம்தான் அந்த களவு செய்தவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கும். அப்ப அந்த இடத்துல கள்ளர் வெட்டுல நிகழ்வுல அந்த ஒரு இளநிய ஒரு இளநிய அந்த இடத்துல களவு செய்தவர்களாக அந்த இடத்துல பாவித்து அந்த இளநியை சீவுவதற்கு அந்த இடத்துல ஆஹ் கற்குவேலையனார் உத்தரவு கொடுக்கணும். உத்தரவு கொடுத்தா தான் அந்த அருவாவே வெளியே வரும். உத்தரவு கொடுக்கலாம் அந்த அருவா வராது. உத்தரவை வந்து அந்த உத்தரவோட அந்த உடன் இருக்கும் அண்ணன் தம்பி தெய்வங்களும் சரி, அந்த வன்னியராஜா அந்த பெரும் தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம், கட்டுக்கு அடங்காத தெய்வம், பாசக்கார தெய்வம், அந்த இடத்துல அந்த இளநியை வெட்டி அந்த நீர் அந்த இடத்துல அந்த மண்ணில் படும் பார்த்தீங்களா, அதை அள்ளுறதுக்கு மக்க கோடான கோடி சனம் அந்த இடத்துல காத்திருக்கும். அந்த மண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மண் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த இடத்துல இருக்க மண்ணே தெரியாது. அவ்வளவு மக்கள், அவ்வளவு சனம், அவ்வளவு குலமக்கள் இருக்கும். அந்த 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 இளநியை வெட்டி அந்த இளநில இருக்கும் அந்த தண்ணீர் கீழே படிந்த இடத்த அந்த மண் அந்த இடத்துல அள்ளுறதுக்கு வந்த சனம் எல்லா சனமும் அந்த மண்ணை அள்ளிட்டு போகும். அந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஏழு அடி எட்டு அடிக்கு பெரிய பள்ளம் விழுந்துடும். அந்த அளவு சனம் வந்து மக்கள் வந்து அந்த மண்ணை அள்ளி வீட்டுக்கு கொண்டு போவாங்க. ஏன் அந்த அளவு சக்தி வாய்ந்த மண்? ஏன் நீதியை நிலைநாட்டிய மண், சத்தியத்துக்கு நின்ற மண், ஏழைகளுக்கு கரம் கொடுத்த மண், எல்லா மக்களையும் காத்து நின்ன மண், வர்ற சனத்தையும் வந்து போற சனத்தையும் காலத்துக்கும் காக்கிற மண். அந்த மண்ணை எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சு அந்த வீட்டில் இருக்கிற இடத்துல வச்சு அவங்க அதை வ வழிபடும் போது, அதை கொண்டு போகும்போது நமக்கு அந்த கற்குவேல் ஐயனாரே நம்ம கூட வந்து அந்த வன்னிய ராஜாவே, அந்த சுடல மாடனே, அந்த தளவா மாடனே, அந்த புல மாடனே, அந்த மாடத்தியே, அதே சமயம் அந்த பலவேசக்காரனே, அங்கே இருக்கிற அத்துண தெய்வங்களை வந்து நம்மளை காக்கிற மாதிரி நாம் உணர்வோம். அந்த தெய்வத்தோட சக்தி நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதாவதுங்க இதுல பிரமிக்கத்தக்க விஷயங்கள் நிறைய இருக்குங்க. கோடி சனம் கோடி சனம் அந்த இடத்துல குலமக்கள் ஒரு குலதெய்வ எல்லை வந்து ஒரு பெரும் திருவிழாவாக அரசு பெரும் விழாவாக கொண்டாடுறது கற்குவேல் ஐயனாரோட சமஸ்தானம். அந்த சமஸ்தானத்தை பத்தி நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் சொல்றது கடுகு போலதான் மலையளவு இருக்கு அவரை பத்தி, கற்குவேல் ஐயனாரை பத்தி. அந்த பெரும் தெய்வத்தை இக்கணத்துல பரிபூரணமா நான் வணங்குறேன். அதே சமயம் அந்த கள்ளர் வெட்டு திருவிழாவும் சரி, கரகம் அதாவது தீர்த்தம் கொண்டு வரதும் சரி, குத்து விளக்கு பூஜையும் சரி, அதே சமயம் முளைப்பாரியெல்லாம் ஆயிரம் இரண்டாயிரம் முளை முளைப்பாரி எல்லா சனங்களும் போடுவாங்க. எப்படி சொல்றதுன்னா, மூணு நாள் திருவிழானா மக்கள் எல்லாரும் வந்து அந்த இடத்துல ஒரு வீடு மாதிரி எடுத்து தங்கி மூணு நாள் நாலு நாள் தங்கி அந்தந்த தெய்வங்களை அழகா வழிவிட்டு போவாங்க. அந்த இடத்துல இன்னொரு தெய்வத்தை மறந்துட்டேன், ஆகச்சிறந்த பெரும் தெய்வம் அவரோட தங்கச்சி யாரு? தாய் பேச்சி. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, தாய் பேச்சியை பத்தி நான் ஏற்கனவே எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். சீல பிள்ளையையும் அதே சமயம் பல ஆயுதங்களையும் கொண்டு மக்களுக்கு, மகளிருக்கு, பெண் பிள்ளைகளுக்கு காவலா நிற்கும் அந்த தாய் பேச்சியோட சமஸ்தானம் அந்த எல்லாம் அடே அப்பா ரொம்ப அழகா அரசியா காட்சியளிப்பாங்க, இளவரசியா காட்சியளிப்பாங்க அந்த தாய் பேச்சு. அது போ அதனால கண்டிப்பா அந்த இடத்துல எல்லா மக்களும் அந்த ஏ அந்த அந்த பகுதியில் இருக்க எல்லா மக்களும் பார்க்க வேண்டிய, வணங்க வேண்டிய, தெய்வத்தோட ஆசீர்வாதம் பெற வேண்டிய இடம் ஐயா கற்குவேல் ஐயனாரும் பேச்சியும் சுடலமாடனும் அங்க இருக்கிற அனைத்து சமஸ்தான தெய்வங்களும் அரசாட்சி புரியும் அனைத்து தெய்வங்களையும் கண்டிப்பா பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும்.
சின்னத்தம்பியிலிருந்து எத்தனையோ எண்ணற்ற தெய்வங்கள் இருக்குங்க, எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கு. அத்தனை தெய்வங்களையும் நாம பார்க்கணும். அந்த மண்ணை நெற்றியில பூசணும். அந்த கற்குவேல் ஐயனாரோட பரிபூரணமான ஒரு ஆசியும் நல்ல ஆசியும் நமக்கு கிடைக்கணும். அந்த கள்ளர் வெட்டுங்கிற அந்த திருவிழாவை நாம கலந்து கொண்டு, அதாவதுங்க தெய்வத்தை தெய்வமா பார்க்கணும். அதில் போயிட்டு நாம் வந்து சாதி மதம் அதே சமயங்கிற மாதிரிலாம் அந்த இடத்துல பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லா சனமும் சாமிங்கிறது எல்லாத்தையும் ஒன்றா தான் பார்க்க. நம்ம மனுஷன் நாம தான் நமக்குள்ள ஒரு சில வேறுபாடுகளில் மன ஒரு இதில் இருப்போமே தவிர தெய்வம் அப்படி இருக்காது. நான் போனாலும் அந்த தெய்வம் என்னைய முகம் பார்க்க, அதே சமயம் அந்த தெய்வத்துக்கு நெருக்கமானவங்க போனாலும் முகம் முகம் பார்க்கும். ஏன் என்ன இருக்கணும் மனசுல கள்ளம் கபடம் இல்லாத எண்ணமோ நல்ல சிந்தனையும் நல்ல செயலும் யாருக்கும் எந்த ஒரு கேடு விளைவிக்காத ஒரு நல்ல எண்ணங்களே தெய்வம் நம்மளை முகம் பார்க்க வைக்கும். அதனால இதுல வந்து நாம எங்கேயுமே யாரையுமே பிரித்து பார்க்கக்கூடாது. தெய்வ சக்தி எப்படி பேசுது, நம்மளை எப்படி காத்து நிற்குது தெய்வத்துக்கு தெரியும். யாரெல்லாம் நமக்காக நின்று நம்மளுக்கு நமக்காக நிற்கிறாங்க, நம்மளை நாளும் வணங்குறாங்க அப்படிங்கிறது தெய்வத்துக்கு தெரியும். ஆனா நாம தெய்வத்தை வச்சு நாம பிரித்து நாம எதையும் பேசக்கூடாதுங்கிறது இந்த இந்த நேரத்துல சொல்லி, இக்கணத்துல அந்த ஐயா சமஸ்தானங்களின் பேரரசன் அரசன், அதே சமயம் அனைத்து தெய்வங்களை அந்த கட்ட அந்த கோட்டையை கட்டி அரசால அந்த ஐயா கற்குவேல் ஐயனாரையும் அந்த இளவரசி தாய் அந்த பேச்சையும் இக்கணத்துல பரிபூரணமா வணங்குறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.